சைனாக்கு பார்த்தீங்கன்னா இனிஷியலாக வந்து two hundred and twenty five percent tariff அப்படின்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெடியூஸ் பண்ணாங்க. சைனா ரிவர்ஸ் டேரிஃப் போட்டாங்க. ஸோ இப்போது இந்தியாவோட டேர்ன். இதில் பெரிய இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெக்ஸ்டைல். டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு டு எட்டு பில்லியன் டாலர் பிஸ்னஸ் நடக்குது அங்கே. ஷ்ரிம்போட ப்ரிடாமினன்ட் எக்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான் பண்ணுது. ஆனால் ஃபார்மாவில் ஒரு நூறு பர்சன்ட்டோ இரநூறு பர்சன்ட்டோ டேரிஃப் போடுறாங்க அப்படின்னா, so Trump can give you opportunity to buy that particular company during this kind of a turmoils. Wealth கிரியேஷனை பொறுத்த வரைக்கும் எப்பெல்லாம் ஒரு கெட்ட செய்தி வருதோ அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. வணக்கம் மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் Finance நேயர்களே. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு மோஸ்ட் ஹேப்பனிங் டாபிக் ஒன்று பேச போகிறோம். Trump and tariff, the T and T. இந்த பிரேக் டைமில் வந்து நம்ம வந்து ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ட்ரம்ப் வந்து பிரேக் டைமில் வந்து ஒரு டேரிஃப் வந்து கொடுத்துட்டு போயிட்டே இருக்காரு. ஓகே, ஸோ சைனாக்கு நடந்தது. சைனாக்கு பார்த்தீங்கன்னா இனிஷியலாக வந்து two hundred and twenty five percent tariff அப்படின்னு போட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் ரெடியூஸ் பண்ணாங்க. சைனா ரிவர்ஸ் டேரிஃப் போட்டாங்க. ஸோ இப்போது இந்தியாவோட டேர்ன். ஸோ இந்தியாவோட டேர்னில் பார்த்தீங்கன்னா இனிஷியலாக டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டேரிஃப்னு சொன்னார். நேற்று ஈவினிங் வந்து இன்னொரு twenty five percent tariff. So ஓவராலாக ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் இம்போஸ் பண்ணியிருக்காரு. ஸோ இதோட பேஸ் தாட் ப்ராசஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறத தடுக்கணும் அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படி பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரஷ்யா யுக்ரைன் வார் போய்கிட்டே இருக்குது. ஸோ யூஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா யுக்ரைனை சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ ரஷ்யா ஒரு சைடு ஆயில் இம்போர்ட் வந்து ஜாஸ்தி பண்ணிக்கிட்டே போகிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஆயில் இம்போர்ட்டை கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பணம் கம்மியாகும். ஸோ வாரும் கொஞ்சம் ஸ்டெபிளைஸ் ஆக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயம்தான். இதோட ஒரு back back of the mind ஓடுற விஷயம் இதுதான். So but coming to India, so இந்தியாவுக்கு இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் போட்ட ரீசன் நீங்கள் ரஷ்யன் ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தான் வந்து இந்த டேரிஃப் போட்டாங்க. ஸோ இந்தியா ஏன் ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ரெண்டு டு மூணு டாலர் நமக்கு கம்மியாக ஆயில் கிடைக்கும். ஸோ நம்ம அவங்கக்கிட்டேருந்து ஆயிலை வாங்கி நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அதை ரெஃபைன் பண்ணி மற்ற யூரோப்பியன் நேஷன்ஸு, யூஎஸ் இந்த மாதிரி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம நிறைய we were saving quite a lot of money out of this. So ஏன்னா நமக்கு என்ன ப்ராஃபிட்டபிலிட்டி அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம கண்டிப்பாக கவனிக்கணும். ஏன்னா கண்ட்ரியோட ஹெல்த், ஃபினான்ஷியல் ஹெல்த்ன்றது முக்கியம். அதுதான் ஒரு லாங் டேர்முக்கு ஒரு நல்ல விஷயமா இருக்கும். இதை வந்து ட்ரம்ப்புக்கும் ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இருக்கிற ஒரு ப்ராப்ளம்ல பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு பாட்டில் கைண்ட் ஆஃப் அ சுச்சுவேஷன் நம்மளுக்கு கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃபால் என்னென்ன செக்டர் இம்பேக்ட் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம எவ்வளோ எக்ஸ்போர்ட் பண்ணுறோம், ஓகே, அண்ட் எவ்வளோ இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்றத நமக்கு தெரியணும். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா We almost export கிட்டத்தட்ட நானூற்றி முப்பது பில்லியன் டாலருக்கு நம்ம வந்து யூஎஸோட எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் நமக்கு இருக்குது, which is approximately ரெண்டு percent of the overall G D P. So இதில் முக்கியமான இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெக்ஸ்டைல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெம் அண்ட் ஜுவல்லரி, அதுக்கப்புறம் சீ ஃபுட், ஆட்டோ, இந்த மாதிரி ஃபார்மா, ஐடி, இது எல்லாமே இருக்குது. ஸோ இதில் ரெண்டு முக்கியமான செக்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பிஸ்னஸ் பண்ணுறோம். எல்லாரும் நம்ம ஆட்டோன்னு ஐடின்னு நினச்சிருப்போம். பட் ஆனால் இதில் பெரிய இண்டஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெக்ஸ்டைல். டெக்ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏழு டு எட்டு பில்லியன் டாலர் பிஸ்னஸ் நடக்குது அங்கே. ஸோ இந்த செக்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட் இம்பேக்ட் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா டெக்ஸ்டைலோட காம்படிஷன் பார்த்தீங்கன்னா வியட்நாம், பங்களாதேஷ் இதெல்லாம் வந்து காம்படிஷன் கண்ட்ரீஸ். இங்கே யூஎஸோட டேரிஃப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பர்சன்ட் தான். ஸோ நம்மளுக்கு கிட்டத்தட்ட thirty thirty five percent will be a impact in textile industry. So Vietnam and Bangladesh will have a advantage over India அப்படின்றப்ப பார்த்தீங்க அப்படின்னா டெக்ஸ்டைலை பொறுத்த வரைக்கும் it's a very labour intensive sector. Okay, so இந்த சுச்சுவேஷன் ஃபர்தராக ப்ரொலாங் ஆச்சு அப்படின்னா நிறைய ஜாப் லாஸ் வர வாய்ப்பு இருக்குது, இதெல்லாமே இருக்குது. So coming to gem and jewelleries, gem and jewelleries பார்த்தீங்கன்னா யூஎஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு thirty thirty three percent of the export what we do goes to U S. So கிட்டத்தட்ட பத்து டு பன்னெண்டு பில்லியன் டாலர் பிஸ்னஸ் இங்கே நடக்குது. கிட்டத்தட்ட அஞ்சு மில்லியன் மக்கள் இதில் வந்து வேலை வேலை வாய்ப்பு இருக்குது, இதில் வேலை செய்கிறாங்க இதில். அண்ட் இங்கேயும் ஒரு இம்பேக்ட் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்லர்ஸ் ஜுவல்லர்ஸோ டெக்ஸ்டைல்ஸோ என்ன பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னா இங்கேருந்து வேறு கண்ட்ரியில் இப்போ ஜெம்னு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு துபாயிலையோ மெக்சிகோலையோ டேரிஃப் கம்மியாக இருக்கும், அங்கே போய் ஒரு யூனிட்டை ஓப்பன் பண்ணி அங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சில ஸ்ட்ராட்டஜிஸ் ஆல்ரெடி யோசித்து வச்சுருப்பாங்க சில செக்டர்ஸில். அதே மாதிரி நீங்கள் சீ ஃபுட் எடுத்தீங்க அப்படின்னா ஷ்ரிம்போட ப்ரிடாமினன்ட் எக்ஸ்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா தான் பண்ணுது. ஸோ அங்கேயும் நமக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கும். ஆட்டோ ஆட்டோ ஆன்சிலரிஸ் இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நிறைய இம்பேக்ட் இருக்கும். கிட்டத்தட்ட பதினாறு percent of the auto engineering parts export வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறோம் யூஎஸ்க்கு. ஸோ இது எல்லாமே ஒரு இம்பேக்ட் இருக்கும், எல்லா செக்டர்ஸ்லையுமே இம்பேக்ட் இருக்கும். ஃபார்மாக்கு மட்டும் ஒரு எக்ஸம்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஐம்பது பர்சன்ட் டேரிஃப் ஃபார்மாக்கு இல்லை. ஏன்னா கிட்டத்தட்ட அவங்களோட ஜென்ரிக் மெடிசன்ஸில் ஐம்பது percent of the generic medicines are you know imported from India. Okay, so அதனால் அவங்களுக்கு தான் அந்த காஸ்ட் ஜாஸ்தி ஆகும். ஸோ ஒரு மெடிசனோட காஸ்ட் ஸ்ட்ரெயிட்டாகவே பார்த்தீங்க அப்படின்னா will have a bigger impact. So அவங்க அங்கே இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஃபார்மா சைடில் இப்போதைக்கு எதுவும் டச் பேஸ் பண்ணல. ஆனால் ஃபார்மாவில் ஒரு நூறு பர்சன்ட்டோ இரநூறு பர்சன்ட்டோ டேரிஃப் போடுறாங்க அப்படின்னா then it will become a big problem even for their citizens and நமக்கும் ஒரு பெரிய ப்ராப்ளமாக வாய்ப்பு இருக்குது.
ஸோ நம்ம ட்ரம்ப் டேரிஃப் பார்த்துட்டோம், என்னென்ன செக்டருக்கு இம்பேக்ட் இருக்குன்றதை பார்த்துட்டோம். இது எப்படி வந்து கன்வர்ஜ் ஆகும் நம்மளோட ஈக்விட்டி மார்க்கெட்ஸில் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா க்ரோத் ஸ்டோரி அதை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப தெளிவாக இருக்கும். அடுத்த அஞ்சு வருஷம் India growth story is intact. நம்ம வந்து ஒரு டெவலப்பிங் நேஷன்ல இருந்து ஒரு மாதிரி we are closing near to the developed nation கிட்ட வர வாய்ப்பு இருக்குது நமக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சினாரியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஈக்விட்டி மார்க்கெட் வேல்யூவேஷன்ஸும் ஒரு மாதிரி எலிவேட்டடாக தான் இருந்தது. மிட் அண்ட் ஸ்மால் கேப் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக தான் இருந்தது, ஏன்னா ஒரு ஏர்னிங்ஸ் கிளாரிட்டி இருந்தது அப்படின்னு. ஸோ இப்போ இந்த குவார்ட்டரோட ஏர்னிங்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் மியூட்டடாக தான் இருந்தது. டிசிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா நான் த்ரீ பர்சன்ட் தான் க்ரோ ஆவேன் அப்படின்னு சொன்னாங்க. டிசிஎஸ்ல லே ஆஃப்ஸ் இருந்தது. ஓகே, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டேரிஃப்க்கு முன்னு முன்னாடியே நடந்த விஷயம். ஏன்னா ஏஐ அப்படின்ற ஒரு விஷயம் is real and அதோட இம்பேக்ட் வந்து ஐடியில் இருந்தது. ஆடிங் டு that இந்த டேரிஃப் எல்லாம் சில செக்டருக்கு டபுள் எட்ஜ் ஸ்வார்டாக ஆகலாம். ஓகே, ஐடிக்கு ஆகலாம், டெக்ஸ்டைலுக்கு ஆகலாம், இந்த மாதிரி செக்டர்ஸ்க்கு ஆகலாம். ஸோ ஒரு சைடு நம்மளோட ஏர்னிங்ஸ் ஸ்லோவாக டேப்பர் ஆகுது. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா மேக்ரோ எக்கனாமிக்கல் சுச்சுவேஷன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஒரு மாதிரி ஒரு பாட்டில் நெக் சுச்சுவேஷன் தான் நமக்கு. ஸோ அப்படின்றப்போ மார்க்கெட் ரொம்ப ஒலட்டைலாக இருக்கும். ஓகே, லாங் டேர்ம் பெட்டராக இருந்தால் கூட மார்க்கெட் ரொம்ப ஒலட்டைலாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஃபண்டமெண்டல் சப்போர்ட்டும் இல்லை, மேக்ரோ எக்கனாமிக்கல் சப்போர்ட்டும் இல்லை. அப்போது என்ன ஆகும்னா மார்க்கெட்டில் நிறைய ஒலட்டிலிட்டி வரலாம். ஸோ நிறைய செல் ஆஃப்ஸ் இருக்கலாம், ரொம்ப வைல்டாக இருக்கலாம் மார்க்கெட். ஸோ இது ஒரு பக்கம். ஸோ இப்போ நம்ம வந்து எக்ஸ்போர்ட் நான் எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக இருக்கிற கம்பெனிஸ் நல்லா பண்ண வாய்ப்பு இருக்குது. ஓகே, ஒரு எஃப்எம்சிஜி லாஸ்ட் நாலு வருஷம் எஃப்எம்சிஜி நல்லாவே பண்ணலை, ஏர்னிங்ஸும் வீக்காக தான் இருந்தது, நல்லா பண்ண வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே க்ரோத் வந்தால் தான் அந்த கம்பெனிஸ்லாம் நல்லா பண்ண வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமக்கு இந்த ஐடி இண்டஸ்ட்ரி அப்படின்றது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. ஓகே, அங்கே வேலை செய்கிறவங்க எல்லாம் லேபர் இன்டென்சிவாக இருக்கிறவங்க இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஓரியன்டில் தான் நிறைய லேபர் இன்டென்சிவாக இருப்பாங்க. வேலை வாய்ப்பை கம்மியாச்சு அப்படின்னா மறுபடியும் க்ரோத் கீழே போக வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய பில்லர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆகலாம், இந்த மாதிரி நடக்கலாம் அப்படின்ற ஒரு இதுதான் இருக்குது. இந்த மாதிரி நடக்கும்ன்ற ஒரு விஷயம் நம்ம அதை நோக்கி போகல. So there is a less clarity on equity markets. அப்போது நம்ம வந்து கொஞ்சம் சேஃபாக தான் இன்வெஸ்டிங் பண்ணணும், ரொம்ப பார்த்து கரெக்டாக பண்ணணும். அது இன்னொரு நல்ல கம்பெனி, ஆனால் அது கீழே விழவே இல்லை. So Trump can give you opportunity to buy that particular company during this kind of a turmoils. So அதையும் நம்ம ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து பார்க்கலாம் சில இண்டஸ்ட்ரியில். பட் ஓவராலாக நம்ம ரொம்ப பொறுமையாக இருக்க வேண்டிய நேரம். ஸோ அடுத்து என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கணும். ஸோ இந்தியா எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்க, ஸோ இதுக்கு ரஷ்யா எப்படி ரெஸ்பாண்ட் பண்ண போகிறாங்க, யூஎஸ் எப்படி நம்மக்கிட்ட மறுபடியும் டேரிஃபை இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்களா, இல்லைன்னா அதுக்குள்ள ஒரு மாதிரி செட்டில் பண்ணி டேரிஃபை குறைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்ற நிறைய விஷயங்கள் will come out. அந்த அது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கொஞ்சம் பொறுமையாக இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் ஸ்டாகர் பண்ணி தான் இன்வெஸ்ட் பண்ணணும். Today is not the market where அக்ரெசிவாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா ஃபண்டமெண்டலி ஏர்னிங் சீசன் ரொம்ப ஆவரேஜான ஏர்னிங் சீசன் தான். Adding to that macro economical டர்மாயில்ஸ்லாம் இருக்கிறதால நம்ம கொஞ்சம் பார்த்து பொறுமையாக இன்வெஸ்ட் பண்ணணும். இன்றைக்கி நூறுரூவா இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு பத்து ரூபால இருந்து ஆரம்பிக்கணும். ஸோ கிராஜுவலாக ஒரு ஸ்டாகர்ட் டிப்ளாய்மெண்ட் நல்லா பண்ணலாம். எங்கே பண்ணணுன்றதும் is very very critical. So இன்னைக்கு ஒரு எக்ஸ்போர்ட் ரிலேட்டடாக இருக்கிற ஒரு செக்மெண்ட்டை கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்டெப் பேக்வேர்டு வச்சு பார்க்கணும் அப்படின்றதான் ஒரு முக்கியமான விஷயம். ஸோ பட் ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயரில் கண்டிப்பாக you know India will do well. நம்ம ஒரு ஆறு மாதம் கழிச்சு பார்த்தோம் அப்படின்னா, ஓ இந்த டேரிஃப் இருந்தது, இந்த சினாரியோ நான் யூஸே பண்ணலையே, மார்க்கெட்டில் ஒன்றும் கொஞ்சம் போட்டிருக்கலாம் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். இதுதான் நடந்தது. போன போன செப்டம்பர்லேருந்து மார்ச் வரைக்கும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் கீழே விழுந்துட்டு இருந்தது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்பயும் நம்ம ஆகஸ்ட்ல இருக்கோம், மார்க்கெட் அதே மாதிரி ஒரு ஜோனுக்கு போக வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த வாய்ப்பை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணணும். ஏன்னா உங்களோட வெல்த் கிரியேஷனை பொறுத்த வரைக்கும் எப்பெல்லாம் ஒரு கெட்ட செய்தி வருதோ அது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி தான் நம்ம பார்க்கணும். நம்ம டக்குன்னு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கேப்பை போட்டுட்டு நம்ம அடுத்து என்ன பண்ண போகிறோம்? ஏன்னா இன்னைக்கு நம்ம நாளைக்கு நம்மளோட இன்வெஸ்ட்மெண்ட்டை க்ளோஸ் பண்ண போகிறதில்ல. இது வந்து ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டிங் அப்படின்றப்போ நம்ம இதை கரெக்டாக பார்த்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக எடுத்து தான் பண்ணணும். இன்னைக்கு ஃபுல்லாகவும் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம நியூஸ் வர வர நம்ம வியூஸை வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம இன்வெஸ்ட் பண்ணணும். So that is what it is.